வேலை முடிந்து வியர்வை வழியும் முகத்தோடு எக்கோ ஒரு டீ என்று கூறி அமர்ந்தேன். அந்த தேநீர் கடையின் இருக்கையில் எப்போதுமே நான் இளைப்பாறுவது அக்கடையில்தான். ஊருக்கு மேற்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஆலையின் பணிகள் துவங்கிய பின் உருவான பஜார் அது. கடையின் முன் மேற்கும் கிழக்குமாக இரு வாகனங்கள் செல்லும் அளவிற்கான சாலை. சாலை கரையெங்கும் பல தரப்பட்ட கடைகள். சாலையில் தொடர்ச்சியாக வாகனங்களும் கடைகளில் வாடிக்கையாளர்களுமாக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. மிட்டாய் பாட்டில்களுக்கு இடையே சொருகி வைத்திருந்த நாளேட்டினை எடுத்து புரட்டி கொண்டிருந்தேன். திடீரென சாலையில் சக்கரம் தேய உரிமை கொண்டு நின்ற வாகனத்தின் பெருத்த ஒலி கேட்டு நிமிர்ந்தேன். இரண்டு மூன்று மாடுகள், நான்கைந்து ஆடுகள், தலையில் புல்கட்டோடு ஒரு முதியவர். அவ்விடமே சலசலப்போடு தோன்றியது. ஒரு ஆட்டுக்குட்டி மே என்று வேகமான சப்தத்தில் சாலையில் சரிந்து கிடந்தது. வாகனம் ஆட்டை அடித்து விட்டது அல்லது ஆடு வாகனத்தில் சிக்கிக் கொண்டது. அக்கம் பக்கம் கடைகளில் இருக்கும் சனங்களெல்லாம் தலையை வெளியே நீட்டி ஏதோவென வேடிக்கை பார்த்தனர். வாகன ஓட்டுநர் தலையை வெளியே நீட்டி பார்த்தபடியே வாகனத்தை கிளப்பினார். எலே ஏய் என உரத்த குரலில் அழைத்தேன் ஓட்டுநரை. வாகனம் சற்று வேகமாக நகர ஆரம்பித்தது. லேய் குருட்டு கபோதி என மிக சப்தமாக கத்தினேன். வாகனம் கண்ணை விட்டு மறைந்தது. நடுசாலையில் மே என ஈனசுரத்தில் முனகியபடியே பரிதாபமாக ஆட்டுக்குட்டி கிடந்தது. அதன் அருகே வந்து பார்த்த ஆட்டுக்குட்டியின் உரிமையாளர், ஹம், இனி இதை பார்த்து என்ன செய்ய என்ற விரக்தியில் நடையை கட்டினார். சாலையில் ஆடு துடித்துக் கொண்டிருக்க கடைகளின் ஓரம் கூர்ந்து கவனித்த மனித புனிதர்கள் தன் பணியை கவனிக்க துவங்கினர். ஆட்டை நோக்கி சென்றேன். அருகில் கைபேசி கடை வைத்திருந்த என் நண்பன் குட்டியை தூக்கி கொண்டு சாலையின் ஓரத்தில் கிடத்தினான். வண்டிக்காரன் ஆட்டை அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டாம்ல என்றேன். குட்டியை கூர்ந்து பார்த்தேன். முன்கால்கள் இரண்டுமே சேதமாயிருந்தன. எலும்புகள் வெளியே தெரிய ரத்தம் ஒழுகி கொண்டிருந்தது. மக்கா, ஆட்டுக்கு காலில் தாம்ல அடிபட்டிருக்கு. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனா பொழைக்க வாய்ப்பு இருக்கு. பக்கத்துல ஏதாவது வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கா என்றேன். எனக்கு தெரியாது மக்கா என்றான். அக்கம் பக்கம் விசாரித்தேன். இந்த ஊரில் இல்லை. பத்து கிலோமீட்டர் தொலைவில் அரசு மருத்துவமனை ஒன்று உள்ளதாக பதில் வந்தது. ஆனால் நேரம் மாலை ஆறரையை கடந்திருந்தது. மருத்துவர் இருக்க அறவே வாய்ப்பில்லை என்றார்கள். முப்பது அடிக்கு ஒரு மானிடர்களுக்கான மருத்துவமனைகள் உள்ளன. ஆண்மை குறைவா எங்களிடம் வாருங்கள் போன்ற வினோத விளம்பரங்களுடன் கூவி அழைக்க பல மருத்துவமனைகள் உள்ள போது கால்நடைகளுக்கென ஒற்றை மருத்துவமனை இல்லை. இருபதாயிரம் மக்கள் வசிக்கும் இந்த ஊரில் ஆட்டுக்குட்டியை பார்த்தேன். அதே கனைப்பு. பாலுக்கு ஏங்கும் பச்சை குழந்தையின் அழுகையைப் போல் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அத்தனை உன்னத உயிர் நேயன் ஒன்றும் இல்லை நான். எனக்கு மிகவும் பிடித்ததே ஆட்டிறைச்சிதான்.
கோவில் கொடை விழாக்களில் கோலாகலங்கள் எவ்வளவு விருப்பமோ, அலங்காரம் மின்னி அவனி வரும் யுவதிகள் எவ்வளவு விருப்பமோ, ஆவேசமாக ஆடும் சாமிகள் எவ்வளவு விருப்பமோ, அதைவிட அதீத விருப்பம் அங்கு வெட்டப்படும் ஆட்டிறைச்சியை அடுத்த நாள் உண்பது. ஆனால் இந்த ஆட்டுக்குட்டிக்கும் எனக்கும் என்ன பந்தமோ தெரியவில்லை. இதை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்ற எண்ணம் என் நெஞ்சம் முழுக்க ஓடியது. அதன் அழுகை சத்தம் என்னை முற்றாக உடைப்பது போல் இருந்தது. அருகில் உள்ள ஓர் அண்ணனிடம், நே, என்ன செய்ய, ஏதாவது வழி இருக்கா என்று கேட்டேன். தம்பி, ஒரு பெயரை சொல்லி அந்த மெடிக்கல்காரரு ஆடு மாடுகளுக்கு மருந்து கொடுப்பாரு, அவர்கிட்ட கேட்டா ஒரு வேளை என்று இழுத்தார். எனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் இருக்கும் அந்த மருந்து கடையை நோக்கி வேகமாக பறந்தேன். என்னை பார்த்ததும் எப்போதுமே வணக்கம் வைப்பார் அதன் உரிமையாளர். வழக்கம் போலவே வணக்கம்னே என்றார் பரபரப்பாக. அண்ணே, நீங்க ஆட்டுக்கெல்லாம் வைத்தியம் பாப்பியாளா என்றேன். ஆமாண்ணே, என்ன விஷயம்? ஆடு அடிபட்டு கிடப்பதை விலாவரியாக கூறி ஏதாவது செய்ய முடியுமானே என்றேன். ஏதாவது கசாப்பு கடைக்காரன்ட்ட தூக்கி கொடுங்கண்ணே என்றார். எனக்கு கோபமாக வந்தது. கெட்ட வார்த்தையில் திட்டி தீர்க்க தோன்றியது. மதிப்புடன் நெடுநாட்கள் பழக்கமாயிற்று, போகட்டும். வேற ஏதாவது தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்களானே? ஏனே ஓர் ஊரை சொல்லி அங்க ஒரு டாக்டர் உண்டு என்றார். எங்கள் ஊரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு என்றார். சில நொடி மௌனமாக வெறும் பார்வையோடு திரும்பினேன். வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்தேன். அது கிடத்தியிருந்த இடத்தை விட்டு சற்று தள்ளி கிடந்தது. அதன் முகத்தை கையில் பிடித்து பார்த்தேன். மூச்சுக்காற்று வந்து கொண்டிருந்தது. அருகில் இருக்கும் என் நண்பன் கடைக்கு சென்றேன். மக்காலே, இந்த ஆட்டை பார்க்க பாவமா இருக்குலே, அந்த ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காராம், நீ பைக்கை ஓட்டு மக்கா, நான் பின்னாடி வச்சுக்கிறேன் என்றேன். அட போடே, நீ வேற, இனி இதை கொண்டு போய் ஒன்னும் பண்ண முடியாது என அலட்சியமாக பதிலளித்தான். எனக்கு எரிச்சலாக இருந்தது. மறுபடியும் ஆட்டின் அருகே வந்தேன். அது துள்ளி எழ முற்பட்டு இயலாமல் ஏங்கி அழுதது. கையறு நிலை என்று சொல்வார்களே, அதே நிலைதான் ஆட்டுக்கும் எனக்கும். பக்கத்தில் இருக்கும் தேநீர் கடையில் விசனத்தோடு தலையை கோதியவாறு நின்றேன். தேநீர் கடை அண்ணன், அந்த ஆட்டுக்கார்ட்ட ஆடு உயிரோட தான் இருக்குன்னு சொல்லுல, ஏதாவது மருந்து போட்டு கட்டுவாரு என்றார். வீட்டு விலாசத்தை கேட்டுக்கொண்டு அங்கு விரைந்தேன். அவர் உதாசீனமாக, அந்த பாங்குட்டியை தூக்கி நீ என்ன செய்ய என்றார். ஒன்றும் விளங்கவில்லை எனக்கு. இத்தனை நாள் கூடவே கூட்டிச் சென்று வளர்த்த ஆட்டை பயனில்லை என்று தெரிந்ததும் எப்படி உதறிவிட முடிகிறது? ஒரு இறுதி முயற்சியேனும் செய்து பார்க்கலாம் தானே.
மீண்டும் குட்டியின் அருகே வந்தேன். ஈனஸ்வரத்தில் முனகியபடியே வயிறு மேலும் கீழுமாக ஆடியபடி கிடந்தது. தேநீர் கடைக்காரரிடம், அண்ணே நீங்களாவது வாங்கண்ணே, போயிட்டு வந்துருவோம் என கெஞ்சல் மொழியில் அழைத்தேன். இன்பா, கடையில் வியாபாரம் நடக்கிற நேரம் இது, கடையை மூடிட்டு வர முடியாது என்றார். என் தம்பிக்கு அலைபேசினேன். எனக்கு வேலை இருக்குனே என்றதோடு உனக்கு என்னாச்சுனே என சிரித்தான். நறுக்கென ஒரு கெட்ட வார்த்தையை உதிர்த்து, கடுப்ப கலப்பாம போன வையிலே என்றேன் கோபமாக. நண்பர்கள் ஓரிருவருக்கு அழைத்தேன். அனைவரிடத்திலும் கடுப்பேற்றும் பதில்கள்தான். நடிகைகளின் தற்காலிக காதல் தோல்விக்கு பரிதவிக்கும், சீரியலில் மாமியாரிடம் அகப்பட்ட பணக்கார மருமகளுக்காக கண்ணீர் வடிக்கும் இந்த சமூகத்தில் உயிர் பிரியும் நிலையில் உள்ள ஆட்டுக்குட்டிக்காக இறங்கும் மனநிலையில் மனிதர்களே இல்லை. இது ஓர் உளவியல் அவலம். திடீரென ஆட்டுக்குட்டி முன்னங்கால்களை தூக்கி வினோதமான சப்தத்துடன் துள்ளி விழுந்தது. மீண்டும் துள்ளியது. விழுவதற்கு முன் நான் பிடித்து தூக்கினேன். பின்பு ஓர் ஓரமாக அதை அழுங்காமல் கிடத்தினேன். என் சட்டையில் சிறிதாக இரத்தக்கரை. ஆடு எப்படியும் பிழைத்துக் கொள்ளும், அல்லது நான் காப்பாற்றி விடுவேன் என தோன்றியது. எங்கெல்லாமோ அலைந்து திரிந்தேன். எவரையெல்லாமோ அழைத்தேன். என்னை மனநோயாளியைப் போல் பார்த்தார்கள். நமட்டாக சிரித்தார்கள். இறுதியாக என்னோடு பணிபுரியும் நண்பனின் வீட்டிற்கு சென்றேன். விவரம் சொல்லி அழைத்தேன். என் மீது கொண்ட அன்போ அல்லது இயல்பாக கரிசனம் கொண்டவரோ தெரியவில்லை. உடனடியாக வந்து வண்டியில் ஏறினார். ஆடு இருக்கும் இடத்திற்கு வந்தேன். அங்கு ஆடு இல்லை. நகர்ந்து தள்ளி போயிருக்குமோ என்று தேடினேன். எங்கேயும் தென்படவில்லை. அருகில் இருந்த கடையில், எக்கோ அந்த ஆட்டை எங்க என்று கேட்டேன். ஒரு ஆளு வந்து எடுத்துட்டு போயிட்டாரு என்பா. ஆளு ஆடு மேய்க்கிறவரா என்றேன். அவன் ஒரு குடிகாரன், இந்நேரம் ஆட்டை உரிச்சிருப்பான் என்றார். இத்தனை முயற்சியும் பால்பட்டதற்காக அழுவதா, அல்லது ஒரு பாவப்பட்ட உயிர் வாய்ப்பிருந்தும் பரிதாபமாய் பறிபோனதற்காக அழுவதா? எதற்காக அழுவது? கோபத்தில் அந்த வாகன ஓட்டியை கெட்ட வார்த்தையில் சராமரியாக திட்டிக் கொண்டிருந்தேன், அனைவரும் கேட்கும்படியாக. அருகில் இருந்த ஒருவர் கூறினார், வண்டிக்காரனை சொல்லி என்ன செய்ய, ஆடு ரோட்ல வந்தா அடிபடத்தான் செய்யும் என்றார். சினத்தோடு பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டேன். இந்த பூமியில் மனிதர்கள் மட்டும்தான் வாழ வேண்டுமா? ஆடு மாடுகள் இன்ன பிற ஜீவன்கள் அனைத்தும் மனிதர்களுக்காகவே மரிக்க வேண்டுமா? மனிதன் பறக்க எட்டு வழிச்சாலை போடுகிறான். எஞ்சிய உயிர்கள் எதில் நடக்கும்? இந்த சுயநலம் பிடித்த வினோத உயிரினத்திற்கு மனிதன் என பெயரிட்டவன் எவன்? அவனுக்கு ஆறறிவை புகட்டிய இறைவன் எவன்? அடுக்கடுக்கான கேள்விகள் மனதில் உதித்து கொண்டே இருந்தது. தலையை கோதி கவிழ்ந்தேன். சட்டையில் பட்ட ரத்தம் பார்வைக்குள் பாய்ந்தது. முடிவெடுத்தேன். இனி இந்த சட்டையை துவைப்பதாக இல்லை. ஒரு பரிதாப சுவடாக இருந்துவிட்டு போகட்டும்.